பிரியமானவர்களே, ஜீசஸ் காலிங் மினிஸ்ட்ரியின் எக்கால சத்தம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்பொழுது நம்முடைய கரங்களில் இரண்டு புஸ்தகங்கள் இருக்கிறது. ஆபிரகாமிய சந்ததிகளால் உருவான இரண்டு மிகப்பெரிய மார்க்கங்களான கிறிஸ்தவமும் இஸ்லாமும், இந்த இரண்டு மார்க்கங்களும் புனித நூல்களாக வைத்திருக்கும் கிறிஸ்தவத்தின் இந்த பைபிளும் இஸ்லாமின் இந்த குரானையும் நம் கரங்களில் வைத்துள்ளோம். கிறிஸ்தவம் மற்றும் இஸ்லாம் இரண்டு மார்க்கங்களுமே இந்த உலகில் வாழும் மனிதன் அவனுடைய மரணத்திற்கு பிறகு ஒரு நித்திய வாழ்க்கைக்குள் செல்லுகிறான் என்பதனையும், யெகோவா தேவன் அல்லது அல்லாஹ் இருக்கும் இடத்திற்கு இந்த மனிதன் போய் சேருகிறான் என்றும் நமக்கு சொல்லுகின்றன. இந்த இரண்டு புத்தகங்களுமே நம்மை நித்திய வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய பரலோக வாழ்க்கை அல்லது சொர்க்க வாழ்க்கைக்கு நேராக வழிநடத்துகிறது. மனிதனுடைய மரணத்திற்கு பிறகு நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த நித்திய வாழ்க்கையை கிறிஸ்தவர்களின் புனித நூலான இந்த bible பரலோகம் அல்லது தேவனுடைய ராஜ்யம் என்ற பெயரிலும், இந்த quran சொர்க்கம் அல்லது ஜன்னத் என்கிற பெயரிலும் அழைக்கின்றன. இப்பொழுது இந்த இரண்டு புஸ்தகங்களின் வழியாக, இந்த இரண்டு புஸ்தகங்களில் எழுதப்பட்டிருக்கிற வசனங்களின் வழியாக பரலோகமும் இந்த சொர்க்கமும் இரண்டும் ஒன்றுதானா என்பதனை பற்றி நாம் பார்க்க போகிறோம். இவைகளுக்குள் வித்தியாசம் ஏதாவது இருக்கிறதா என்பதனை பற்றியும் தெளிவாக இந்த இரண்டு புஸ்தகங்களின் மூலமாகவும் இதில் எழுதப்பட்டுள்ள வசனங்களின் மூலமாக நாம் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்பாக தேவ பிள்ளைகளே, கடந்த வீடியோவிலே ஒரு கேள்வி நாம் கேட்டிருந்தோம். உத்திரிக்க ஸ்தலம் என்று சொல்லப்படுகிறதான ஒரு ஸ்தலம் இந்த பைபிளில் குறிக்கப்பட்டிருக்கிறதா என்று கேட்டிருந்தோம். அதற்கு எந்த இடத்திலும் குறிக்கப்படவில்லை என்று மிகச் சரியான பதிலை அநேக பேர் கமெண்ட் செய்திருந்தீர்கள். அதில் குறிப்பாக ஒரு ஐந்து பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு பரிசு வழங்கப்படும் என்பதனையும் அவர்களுடைய பெயர்கள் இந்த டிஸ்பிளேலேயே காணலாம் என்பதனையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இந்த வீடியோவுக்கான கேள்வி இந்த வீடியோவின் இடையில் கேட்கப்படும். அதற்கான சரியான பதிலை இந்த கமெண்டிலே பதிவு செய்யும் நபர்களுக்கு நல்ல பரிசுகள் காத்திருக்கிறது என்பதனையும் இந்த நிகழ்ச்சி மூலமாக சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறோம். பிரியமானவர்களே, இப்பொழுது இந்த இரண்டு புஸ்தகங்களை வைத்து நாம் பரலோகத்தையும் இந்த சொர்க்கத்தையும் பார்க்கும் பொழுது வேதாகமத்தில் முதன் முதலாக உபாகமம் இருபத்தி ஆறு பதினைந்தில் பரலோகம் என்கிற வார்த்தை வருகிறது. அதுபோல இந்த குரானை எடுத்து பார்த்தால் அல்பகரா இரண்டு எண்பத்தி ரெண்டிலே முதன் முதலாக சொர்க்கம் என்று பெயர் வருகிறது. இந்த வேதாகமத்திலே யோவான் மூன்று பத்தில் சொல்லப்படுகிறது, தன் ஒரே பேரான மகனை விசுவசிக்கிறவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடைவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இயேசு கிறிஸ்துவை விசுவசித்து அவரை தேவனாக ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் மட்டும் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்று வேதாகமத்தில் சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த குரானை எடுத்து பார்க்கும் பொழுது அன்னிசாவு நான்கு நூற்றி பதினாறு சொல்லுகிறது, நிச்சயமாக அல்லாஹ் தனக்கு இணை வைப்பதை மன்னிக்கவே மாட்டான் என்று சொல்கிறது. அல்லாஹுக்கு இணையாக வேறு யாரை ஏற்றுக்கொண்டாலும் அவர்கள் இந்த சொர்க்கத்தை போய் சேர முடியாது என்று தெளிவாக இந்த quran சொல்லுகிறது. தொடக்கத்திலேயே இரண்டிலும் வித்தியாசங்கள் காணப்படுகின்றன. இந்த வேதாகமம் சொல்லுகிறது, பரிசுத்த நகரத்தின் மதிலுக்கு வெளியே பனிரெண்டு அஸ்திபார கல் இருந்தது. அவற்றில் இயேசு கிறிஸ்துவின் பனிரெண்டு அப்போஸ்தலர்களான சீசர்களின் பெயர்கள் எழுதப்பட்டிருந்ததாக வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஒன்று பதினான்கு தெளிவாக சொல்லுகிறது. ஆனால் இந்த quran இலே இந்த சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் நடுவிலே ஒரு சுவர் இருக்கும் என்றும், உட்புறம் ரஹமத், வெளிப்புறம் வேதனை, வெளிப்புறம் இருப்பவர்கள் உட்புறம் இருக்கக்கூடியவர்களிடம், அதாவது சொர்க்கத்திற்குள் இருப்பவர்களிடம் நரகத்தில் இருப்பவர்கள் சத்தமிட்டு பேசுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. இது அல்வாகித் ஐம்பத்தி ஏழு பதிமூன்று பதினான்கிலே குறிக்கப்படுகிறது. நரகத்தில் இருப்பவர்கள் சொர்க்கத்தில் இருப்பவர்களோடு பேசுவார்கள் என்று வேதாகமத்தில் எந்த இடத்திலும் சொல்லப்படவில்லை. இந்த வேதாகமத்திலே பரிசுத்த நகரத்திற்கு பனிரெண்டு வாசல்கள் இருப்பதாகவும் அதில் இஸ்ரவேலின் பனிரெண்டு கோத்திர பிதாக்களின் நாமங்கள் எழுதப்பட்டிருப்பதாக வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஒன்று பதிமூன்று சொல்கிறது. ஆனால் இந்த quran ஐ எடுத்து பார்க்கும் பொழுது அதற்கு ஒரு வாசல் உண்டு என்றும் ரகமத்திற்கும் வேதனைக்கும் நடுவில் சுவரில் ஒரு வாசல் இருக்கும் என்று அல்காஹிக் ஐம்பத்தி ஏழு பதிமூன்று சொல்கிறது. இந்த வேதாகமத்தை எடுத்து பார்க்கும் பொழுது சதுசேயரில் சிலர் இயேசு கிறிஸ்துவிடம் வந்து ஒரு பெண்ணுக்கு ஏழு கணவர்கள் இந்த பூமியில் இருந்தார்கள், இவர்கள் பரலோக ராஜ்யத்தில் யார் அந்த பெண்ணின் கணவனாக இருப்பார் என்று ஒரு கேள்வியை கேட்கிறார்கள். அதற்கு இயேசு கிறிஸ்து தெளிவாக சொன்னார், பரலோகத்தில் கொள்வினையும் கொடுப்பினையும் இல்லை, தேவ தூதர்கள் போல் இருப்பார்கள் என்று சொன்னார். இது மத்தேயு இருபத்தி ரெண்டு முப்பதில் குறிக்கப்படுகிறது. ஆனால் quran இல் சொல்லப்படுகிறது, சந்ததியாரும் ஈமானில் தொடர்ந்தால் சொர்க்கத்தில் சேர்த்து வைக்கப்படுவார்கள் என்று அத்தூர் ஐம்பத்தி இரண்டு இருபத்தி ஒன்றாவது வசனத்தில் சொல்லப்படுகிறது. சொர்க்கத்தில் வாழக்கூடிய சொர்க்கவாசிகளானவர்கள் அவர்கள் இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருந்த போது அவர்களுக்கு இருந்த மனைவிகளோடு சொர்க்கத்திலும், அதாவது அவர்கள் மனைவியர் நிழல்களில் கட்டில்கள் மீது சாய்ந்து இருப்பார்கள் என்று அத்தியாயம் முப்பத்தி ஆறு ஐம்பத்தி ஐந்து ஐம்பத்தி ஆறு வசனங்கள் சொல்கின்றன. bible சொல்லுகிறது, பரலோகத்தில் எந்த மனைவியோடோ எந்த குடும்பத்தோட வாழ முடியாது, அவர்கள் வான தூதர்கள் போல் இருப்பார்கள் என்று. ஆனால் quran சொல்கிறது, மனைவிகளோடு கட்டிலில் சாய்ந்து அமர்ந்து இருப்பார்கள் என்று சொல்கிறது. அதுபோல பைபிளில் எடுத்து பார்க்கும்போது மத்தேயு பத்தொன்பது ஒன்பதிலே இயேசு கிறிஸ்து சொன்னார், மனைவியை தவிர வேறொருத்தியை விவாகம் செய்கிறவன் விபச்சாரம் செய்கிறான் என்று சொன்னார். அவன் பரலோக ராஜ்யத்திற்கு போக முடியாது என்றும் சொன்னார். மனைவி விபச்சாரம் செய்தால் ஒழிய அவளை தள்ளிவிட்டு வேறொரு பெண்ணை திருமணம் செய்பவனும் விபச்சாரம் செய்கிறான் என்று இயேசு சொன்னார். வேறு எந்த காரணத்தை வைத்தும் வேறு எந்த பெண்ணையும் திருமணம் செய்யக்கூடாது என்று இந்த பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. இப்படி ஒன்றுக்கு மேல் திருமணம் செய்பவர்கள் பரலோக ராஜ்யத்தை எட்டவே முடியாது என்று இந்த வேதாகமம் தெளிவாக சொல்கிறது. ஆனால் இந்த quran ஐ எடுத்து பார்க்கும் பொழுது அன்னிசாவு நான்கு மூன்றாம் வசனம் சொல்கிறது, அனாதை பெண்களை திருமணம் செய்து அவர்களிடம் நீங்கள் நியாயமாக நடக்க முடியாது என்று பயந்தீர்களானால் உங்களுக்கு பிடித்தமான பெண்களை மணைந்து கொள்ளுங்கள், இரண்டிரண்டாகவோ மும்மூன்றாகவோ நன்னான்காகவோ, ஆனால் நீங்கள் நியாயமாக நடக்க முடியாது என்று பயந்தால் ஒரு பெண்ணையே மணந்து கொள்ளுங்கள். அதாவது எல்லா பெண்களிடமும் நியாயமாக நடக்க முடியும் என்று சொன்னால் இரண்டு இரண்டு பெண்களோ மூன்று மூன்று பெண்களோ நான்கு நான்கு பெண்களோ இப்படி பல பெண்களை திருமணம் செய்தாலும் சொர்க்க ராஜ்யத்தை எத்த முடியும் என்று இந்த quran சொல்கிறது. பரலோகத்தை நோக்கி ஜனங்களை நடத்துகிற மேய்ப்பனானவன் ஒரே மனைவியுடைய புருஷனாக இருக்க வேண்டும் என்று ஒன்று தீமோத்தேயு மூன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனம் சொல்கிறது. ஆனால் இந்த quran ஆனது ஜிப்ரியல் என்கிற தூதனால் முகமது நபிக்கு கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இது சூரா இருபத்தி ஆறு நூற்றி தொண்ணூத்தி மூணு நூற்றி தொண்ணூத்தி நாலு வசனங்களில் தெளிவாக குறிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த quran ஐ வாங்கிய முகமது என்பவர் பதினோரு மனைவிகளை திருமணம் செய்திருந்ததாக பல நூல்கள் பல சரித்திரங்கள் வாயிலாக நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. இந்த வேதாகமம் சொல்லுகிறது, தன் மனைவியை தவிர வேறொரு பெண்ணை இச்சையாக பார்க்கிறவன் அவளோடு தன் இருதயத்தில் விபச்சாரம் செய்து ஆகிவிட்டது, அதனால் அவன் பரலோக ராஜ்யத்தில் நுழையவே முடியாது என்று மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தில் சொல்லப்படுகிறது. அதுபோல அப்படிப்பட்ட விபச்சாரிகள் அக்கினி கடலில் தள்ளப்படுவார்கள் என்று வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனம் சொல்லுகிறது. இந்த quran ஐ எடுத்து பார்க்கும் பொழுது பனி இஸ்ராயேல் பதினேழு எழுபத்தி ஒன்பது சொல்கிறது, முகமது என்பவர் மஹாமத் மஹ்முதா என்னும் தலத்தில் எழும்ப பண்ணுவதாக சொல்கிறது. ஆனால் தன்னுடைய வாழ்க்கையில் இவர் பதினோரு மனைவிகளை திருமணம் செய்திருந்தார் என்பதனையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அப்படியானால் இந்த பெண்களை திருமணம் செய்யும் விஷயத்தில் பரலோகத்தில் நுழைவதற்கும் சொர்க்கத்தில் நுழைவதற்கும் பயங்கர வித்தியாசங்கள் உள்ளன. வேதாகமத்தில் மார்க்கு பனிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தை எடுத்து பார்க்கும் பொழுது, பரலோகத்தில் கொள்வினையும் கொடுப்பினையும் இல்லை, பரலோகத்தில் தூதர்களைப் போலதான் மனிதர்கள் இருப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. quran ஐ எடுத்து பார்க்கும்போது அத்தூர் ஐம்பத்தி இரண்டு இருபது சொல்கிறது, அணி அணியாக போடப்பட்ட மஞ்சங்கள் மீது சாய்ந்து இருப்பவர்களாக இருப்பார்கள், அவர்களை மணமுடித்து வைப்போம். அதாவது பரலோகத்தில் கன்னி பெண்களை திருமணம் செய்து வைப்பதாக, அதாவது சொர்க்கத்தில் உள்ள கன்னி பெண்களையும் மனிதர்களுக்கு திருமணம் செய்து வைப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த கன்னிகள் எப்படி இருப்பார்கள் என்பதை அல்வாகியா ஐம்பத்தி ஆறு இருபத்தி ரெண்டு இருபத்தி நான்கு வசனங்கள் சொல்லுகின்றன. அந்த கன்னிகள் மறைக்கப்பட்ட முத்துக்கள் போல இருப்பார்கள். இந்த கன்னிகளை எந்த மனிதனும் எந்த ஜின்னும் இதற்கு முன் தீண்டியதே இல்லை என்று சொல்லப்படுகிறது. அதுகான் நாற்பத்தி நான்கு ஐம்பத்தி நான்கு எடுத்து பார்க்கும் பொழுது மனிதர்களுக்கு சொர்க்க ராஜ்யத்திலே கிரூல்யின்கள் என்று சொல்லப்படுகிறதான பரலோக கன்னிகளை மணமுடித்து வைப்பதாக சொல்லப்படுகிறது. ஒன்று யோவான் மூன்று ரெண்டிலே வேதாகமம் தெளிவாக சொல்கிறது, நாம் தேவனை அவர் இருக்கிற வண்ணமாகவே அவரை தரிசிப்போம். அதுபோல அநேக வசனங்களில் முகமுகமாக தேவனை பரலோக ராஜ்யத்தில் நாம் தரிசிப்போம் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் quran ஐ எடுத்து பார்க்கும் பொழுது அல் அனாம் ஆறு நூற்றி மூன்று சொல்கிறது, பார்வைகளால் அல்லாஹுவை பார்க்க முடியாது என்று சொல்லப்படுகிறது. நியாய தீர்ப்பு விஷயத்திலும் இந்த பரலோக ராஜ்யத்திற்கும் சொர்க்கத்திற்கும் பயங்கர வித்தியாசங்கள் காணப்படுகிறது. வேதாகமத்தில் யோவான் ஐந்து இருபத்தி இரண்டு எடுத்து வாசிக்கும் பொழுது, பிதாவானவர் ஒருவருக்கும் நியாய தீர்ப்பு செய்யாமல் அந்த அதிகாரம் முழுவதையும் குமாரனுக்கே கொடுத்திருக்கிறார். அதாவது பரலோக வாசல்களை மனிதர்களுக்காக திறந்து கொடுப்பது இயேசு கிறிஸ்து தான், யெகோவா தேவன் அல்ல என்பதனை இந்த பரிசுத்த வேதாகமம் தெளிவாக சொல்கிறது. ஆனால் இந்த quran ஐ எடுத்து வாசிக்கும் பொழுது அல்காஜ் இருபத்தி இரண்டு ஐம்பத்தி ஆறு சொல்கிறது, அந்நாளில் எல்லா அதிகாரமும் அல்லாஹு தான், அவன் அவர்களுக்கு தீர்ப்பு வழங்குவான் என்று சொல்லப்படுகிறது. வேதாகமத்தை எடுத்து பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்து தீர்ப்பு வழங்குவார் என்றும், quran ஐ எடுத்து பார்க்கும் பொழுது கடைசி நியாய தீர்ப்பை அல்லாஹு தான் வழங்குவார் என்றும் சொல்லப்படுகின்றன. வேதாகமத்தை எடுத்து பார்க்கும் பொழுது ஒன்று கொரிந்தியர் ஆறு பத்தில் சொல்லப்படுகிறது, மதுபான பிரியர்கள், குடிவெறியர்கள் பரலோகம் சுதந்திரித்துக் கொள்ள முடியாது என்று சொல்லப்படுகிறது. குர்ஆனை எடுத்து நாம் பார்க்கும் பொழுது முகமது நாற்பத்தி ஏழு பதினைந்து சொல்கிறது, அருந்துவோருக்கு இன்பமளிக்கும் மதுரச ஆறுகள் ஓடும் என்று சொல்லப்படுகிறது. அதாவது சொர்க்கத்திலும் மது ரச ஆறுகள், அருந்துவோருக்கு இன்பம் அளிக்கக்கூடிய மது ரச ஆறுகள் ஓடும் என்று சொல்லப்படுகிறது. பரிசுத்த வேதாகமத்தை எடுத்து பார்க்கும் பொழுது இந்த பூமியிலே மதுபானத்திற்கு அடிமையானவர்கள் பரலோகத்திற்கு போக முடியாது என்றும், ஆனால் குர்ஆனை எடுத்து நாம் பார்க்கும் பொழுது சொர்க்கத்திலும் மதுரச ஆறுகள் ஓடும் என்றும் சொல்லப்படுகிறது. பரலோகத்தில் நாம் எங்கே இருப்போம் என்று பார்க்கும் பொழுது ஒன்று தெசலோனிக்கேயர் நான்கு பதினேழு சொல்லுகிறது, எப்பொழுதும் கர்த்தரோடு நாம் கூட இருப்போம். இந்த குர்ஆனை எடுத்து பார்க்கும் பொழுது அன்னபவு எழுபத்தி எட்டு முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி நான்கு வரை வாசிக்கும் பொழுது, ஒரே வயதுள்ள கன்னிகள் பானம் நிறைந்த கிண்ணங்களோடு இருப்பார்கள் என்றும் அவர்களோடு கூட இருக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. பைபிளை எடுத்து பார்க்கும் பொழுது வெளிப்படுத்தின விசேஷம் ஏழு பதினைந்து சொல்கிறது, தேவனுடைய சிங்காசனத்தின் முன்பு இருந்து இரவும் பகலும் சேவிப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. குர்ஆனில் முகமது நாற்பத்தி ஏழு பதினைந்தை எடுத்து வாசிக்கும் பொழுது, தெளிந்த நீரோடை உள்ள ஆறுகள், சுவை மாறாத பாலாறுகள், அருந்துவோருக்கு இன்பமளிக்கும் மதுரச ஆறுகள், தெளிவான தேன் ஆறுகள், இவற்றோடு கூட சந்தோஷமாக இருப்போம் என்று சொல்லப்படுகிறது. அதாவது வேதாகமத்தை எடுத்து பார்க்கும் பொழுது தேவனோடு கூட இருப்போம் என்றும், குர்ஆனை எடுத்து பார்க்கும் பொழுது அல்லாஹ் வழங்கக்கூடிய பரிசுகளோடு கூட இருப்போம் என்றும் சொல்லப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, இந்த இரண்டு புஸ்தகங்களை வைத்து நாம் பார்க்கும் பொழுது சுருக்கமாக சொல்வதாக இருந்தால், பரலோகம் என்பது தேவனோடு இருப்பது, சொர்க்கம் என்பது அல்லாஹ்வின் பரிசுகளோடு இருப்பது. வேதாகமத்தை எடுத்துக்கொண்டால் பூமியில் மனைவியை தவிர வேறு எந்த பெண்களையும் திருமணம் செய்பவர்கள் பரலோக ராஜ்யத்தில் சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. குர்ஆனை எடுத்துக்கொண்டால் சொர்க்கத்திலும் அவர்களுக்கு மனைவிகளும் கொடுக்கப்படுவார்கள், இன்னும் அதிகமாக சொர்க்கத்தில் உள்ள கன்னிகளும் அதிகமாக கொடுக்கப்படுகிறார்கள். வேதாகமத்தை எடுத்து பார்க்கும் பொழுது மது பானத்தை அருந்துபவர்கள் பரலோக ராஜ்யத்திற்கு போக முடியாது, ஆனால் சொர்க்க ராஜ்யத்திலே மதுரச ஆறுகள் ஓடும் என்று சொல்லப்படுகிறது. பரலோகம் என்பது தேவனோடு இருக்கும் ஆவிக்குரிய இடம், அவரை மட்டுமே ஆராதித்துக் கொண்டே இருக்கக்கூடிய ஒரு இடமாக bible சித்தீகரிக்கிறது. சொர்க்கம் என்பது அல்லாஹுவின் பரிசுகளோடு சந்தோஷமாக இருக்கும் இடம் என்பதனை quran சித்தீகரிக்கிறது. இரண்டையும் வைத்து பார்க்கும் பொழுது இந்த பரலோகத்திற்கும் சொர்க்கத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, இரண்டும் வேறு வேறு என்பதனை தெளிவாக விளக்குகிறது. இதில் முக்கிய விஷயமாக யூனுஸ் பத்து தொண்ணூத்தி நான்கில் ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது. நபியே, நாம் உம் மீது இறக்கியுள்ள இந்த வேதத்தில் சந்தேகம் கொள்வீராயின் உமக்கு முன்னர் உள்ள வேதத்தை ஓதுகிறார்களே அவர்களிடம் கேட்டு பார்ப்பீராக. அதாவது quran கொடுக்கப்பட்ட முகமதிடம் அல்லாஹ் சொல்வதாக இந்த வசனம் அமைந்துள்ளது. அதில் இந்த குர்ஆனில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் அதற்கு முன்பாக கொடுக்கப்பட்ட வேதங்களை ஓதுவோர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என்று quran சொல்கிறது. முந்தைய வேதங்கள் என்பன எவை என்றும் quran தெளிவாக சொல்கிறது. அதாவது யூதர்களுக்கு கொடுக்கப்பட்ட புனித நூலாகிய தோரா புஸ்தகமும் கிறிஸ்தவர்களுக்கு கொடுக்கப்பட்ட புனித நூலாகிய இந்த வேதாகமும் தான் என்பதனை குர்ஆனில் தெளிவாக நாம் காண முடிகிறது. இதை எப்படி நீங்கள் சொல்லுகிறீர்கள் என்று நீங்கள் கேட்கலாம். இந்த குர்ஆனிலே அஸ்மைதா ஐந்து நாற்பத்தி நான்கு எடுத்து பார்க்கும் பொழுது, நிச்சயமாக நாம் நம் தவ்ராத்தை இறக்கி வைத்தோம், அதில் நேர்வழியும் பேரொளியும் இருந்தன. அல்லாஹிற்கு முற்றிலும் வழிபட்ட நபிமார்கள் யூதர்களுக்கு அதை கொண்டே மார்க்க கட்டளையிட்டு வந்தார்கள். quran தான் சொல்கிறது, யூதர்களுக்கு கொடுக்கப்பட்ட தோரா புத்தகம் குர்ஆனுக்கு முந்தைய புனித வேதம் என்று. அதுபோல அல்மைதா ஐந்து நாற்பத்தி ஆறு சொல்கிறது, இன்னும் முன்பிருந்த நபிமார்களுடைய அடிச்சுவடுகளிலே மரியாமின் குமாரனாகிய ஈசாவை அவருக்கு முன்பிருந்த தவ்ராத்தை உறுதிப்படுத்துபவராக நாம் தொடரச் செய்தோம். அவருக்கு நாம் இஞ்சியிலை கொடுத்தோம், அதாவது இந்த வேதாகமத்தை கொடுத்தோம். அதில் நேர்வழியும் ஒளியும் இருந்தன. இதில் நேர்வழியும் ஒளியும் இருந்தன என்று சொல்லப்படுகிறது. அது தனக்கு முன்பிருந்த தவ்ராத்தை உண்மைப்படுத்துவதாக இருந்தது என்றும் சொல்லப்படுகிறது. அது பயபக்தி உள்ளவர்களுக்கு நேர் வழிகாட்டியாகவும் நல் உபதேசமாகவும் உள்ளதும் என்று சொல்லப்படுகிறது. அதாவது இந்த வேதாகமமானது நல்ல பயபக்தி உள்ளவர்களுக்கு நேர் வழி காட்டுவதாகவும் நல்ல உபதேசத்தை வழங்குவதாகவும் இருக்கிறது என்று குர்ஆனிலே குறித்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது மரியாம் மகன் என்கிற ஈசா தான் இயேசு கிறிஸ்து என்று சொல்வதாக இருந்தால் நிச்சயமாக அவருக்கு கொடுக்கப்பட்ட இஞ்சில் என்று சொல்லப்படுகிற இந்த பரிசுத்த வேதாகமம் தான் நேர்வழி, ஒளி, நேர் வழிகாட்டி, நல் உபதேசம் என்று quran சரியாக ஒத்துக்கொள்கிறது. குர்ஆனை பற்றி இன்னொரு விஷயமும் அல் மஹிதா ஐந்து நாற்பத்தி எட்டிலே சொல்லப்படுகிறது. தனக்கு முன்பிருந்த வேதத்தை மெய்ப்படுத்தக்கூடியதாகவும் அதை பாதுகாப்பதாகவும் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அதாவது அதற்கு முன்பே இருந்த யூதர்களின் தோரா புஸ்தகத்தையும் கிறிஸ்தவர்களின் இந்த பைபிளையும் மெய்ப்படுத்தக்கூடியதாக இந்த quran இருக்கிறது என்று குர்ஆனில் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. இன்னொரு விஷயத்தை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். bible மனித கரங்களில் தரப்பட்டு சரியாக ஐநூற்றி எழுபது வருடங்கள் கழிந்த பிறகுதான் இந்த quran மனித கரங்களில் தரப்படுகிறது. அப்படியானால் முந்தைய நூல்கள் இந்த யூதர்களின் தோராவும் கிறிஸ்தவர்களின் வேதாகமும், குர்ஆனில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் பைபிளிலும் தோராவிலும் பார்த்து புரிந்து கொள்ளலாம் என்று யூனுஸ் பத்து தொண்ணூத்தி நான்கு தெளிவாக சொல்கிறது. யூதர்களின் தோரா புஸ்தகமும் கூட சேர்ந்திருக்கும் ஒரே புஸ்தகம் என்று சொன்னால் இந்த பரிசுத்த வேதாகமம் தான். மனிதர்களுக்கு எந்தவித சந்தேகம் இருந்தாலும் இந்த பரிசுத்த வேதாகமத்தை பார்த்து தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் என்று இதற்கு பின்வந்த புஸ்தகங்களே, வேதங்களே சாட்சியாக அறிவிக்கின்றன. இதில் கர்த்தர் என்று அறியப்படுகிற இயேசு கிறிஸ்துவை பரிபூர்ணமாக நம்புவோம். அவர் மூலமாக பரலோக ராஜ்யத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்வோம் என்று இந்த நிகழ்ச்சி வழியாக நாங்கள் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறோம். தேவ பிள்ளைகளே, இந்த வீடியோவிலே உங்களுக்கான கேள்வி, என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு என்று இயேசு கிறிஸ்து சொன்னார். அது எந்த வசனத்தில் சொன்னார் என்று இந்த வீடியோவிலே கமெண்ட் பண்ணுங்கள். சரியாக கமெண்ட் செய்யும் ஐந்து நபர்களுக்கு மிகச்சிறந்த பரிசுகள் அனுப்பி வைக்கப்படும். அடுத்த வீடியோவிலேயே உங்களது பெயர்கள் பதிவிடப்படும் என்பதனை மகிழ்ச்சியுடன் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்னும் அதிகமான வேதாகம ரகசியங்களையும் வேதாகம ஆழங்களையும் அறிந்து கொள்வதற்கு நாங்கள் அநேக ஆலயங்களில் கொடுக்கக்கூடிய தேவ செய்திகளை இவாஞ்சலிஸ்ட் ஜெயக்குமார் என்று சொல்லப்படுகிறதான எங்களது இன்னொரு சேனலில் முழுமையாக காணலாம் என்பதனையும் இந்த நிகழ்ச்சி மூலமாக சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.